மகாபாரதப் போரின் போது அர்ஜுனனுக்கு தேரோட்டியதால் உலகத்திற்கே கீதோபதேசம் செய்த கண்ணனுக்கு பார்த்தசாரதி என்னும் திருநாமம் ஏற்பட்டது. எப்போதும் மீசையோடும், கவசம், இடைவாள், உடைவாள், பட்டு பீதாம்பரங்களுடனும் தரிசனம் கொடுக்கும் பார்த்தசாரதி PERUMAL 5 நாள்கள் மட்டும் மீசை இன்றி காட்சி கொடுப்பார். இந்த வீடியோவில் திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவில் பற்றி காண்போம். நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் ஆல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல வர அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்கு மூலவராக பார்த்தசாரதி PERUMAL, தாயார் ருக்மிணி மற்றும் உற்சவராக வேங்கடகிருஷ்ணன், ஸ்ரீ தேவி பூதேவி ஆகியோர் உள்ளனர். இந்த கோவிலின் வரலாறு. பார்த்தசாரதி கோவில் 8ஆம் நூற்றாண்டின் இந்து வைஷ்ணவக் கோவில்களில் ஒன்றாகும். 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவிலாக இது இருந்தாலும், இக்கோவிலை 7ஆம் நூற்றாண்டில் முதன் முதலாக நன்கு வடிவமைத்து கட்டியவர்கள் பல்லவ மன்னர்கள். பின்னாளில் சோழர்களும் விஜயநகர பேரரசர்களும் இக்கோவிலை மேம்படுத்தி கட்டியிருக்கின்றனர். ஆழ்வார்களில் திருமழிசை ஆழ்வார், பேயாழ்வார் மற்றும் திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலம் ஆகும். இது வைணவர்களின் 108 திவ்ய தேசங்களில் 61வது திவ்ய தேசம் ஆகும். பெரும்பாலும் அனைத்து கோவில்களிலும் ஒரு மூர்த்தி மட்டும் மூலவராக இருப்பார். 15ஆம் நூற்றாண்டில் விஜய நகரப் பேரரசின் மன்னர்களால் கட்டப்பட்ட வேதவள்ளி தாயார் சன்னதி பார்த்தசாரதி திருக்கோவிலில் மீசையோடு கருவறையில் உள்ளார். இத்திருத்தலத்தில் PERUMAL மீசையுடன் கம்பீரமாக காட்சி தருவது ஆலயத்தின் சிறப்பாக உள்ளது. இக்கோவிலின் மூலவரான பார்த்தசாரதி பெருமாளின் சிலை 9 அடி உயரம் கொண்டுள்ளது. அநேகமாக பாரதத்தில் இந்த கோவிலின் PERUMAL மட்டுமே முகத்தில் மீசையுடன் காட்சி தருகிறார். இங்கு பார்த்தசாரதி PERUMAL தன் மனைவி மற்றும் சகோதரர் என குடும்பம் சகிதமாக இருக்கிறார். பொதுவாக எல்லா PERUMAL விக்கிரகங்களும் கையில் ஏதேனும் ஒரு ஆயுதம் ஏந்தியிருப்பதை காணலாம். ஆனால் இத்தல கடவுளான பார்த்தசாரதி PERUMAL தனது கையில் ஆயுதம் ஏதும் இன்றி இருப்பது கூடுதல் சிறப்புமாகும். இக்கோவிலில் உள்ள நரசிம்மர் சந்நிதியில் வழிபட்டு அந்த நரசிம்மருக்கு உரிய சங்கு தீர்த்தத்தை நமது முகத்தில் தெளித்து அத்தீர்த்தத்தை அருந்தினால் நம்மை பீடித்திருக்கும் துஷ்ட ஆவிகள், செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், தேவையற்ற பயங்கள் போன்ற பாதிப்புகள் நீங்கும். பெருமாளை வணங்குவதால் ஒருவரின் ஆளுமை திறனும் மேம்படும். திருக்கார்த்திகை தீபத்தன்று பெருமாளுக்கு தைலக்காப்பு நடைபெறும். அப்போதிருந்து பெருமாளை தரிசிக்க முடியாது. அதையடுத்து அன்றிலிருந்து சந்நிதி திறக்கப்பட்டு தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும். அப்போது மீசை இல்லாமல் காட்சி தருவார் பார்த்தசாரதி.
அதன் பின்னர் வைகுண்ட ஏகாதசியில் இருந்து ராப்பத்து தொடங்கும். அப்போது முதல் வழக்கமான மீசை வைத்த பார்த்தசாரதியை தரிசிக்கலாம். புராண காலத்தில் இத்தலம் பிருந்தாரண்ய க்ஷேத்திரம் என அழைக்கப்பட்டது. மகாபாரத யுத்தத்தின் போது பஞ்ச பாண்டவர்களில் பார்த்தனாகிய அர்ஜுனனுக்கு அவனின் ரதத்தை செலுத்தும் சாரதியாக பகவான் கண்ணன் ஏவல் புரிந்தார். அந்த கண்ணனே இங்கு கோவில் கொண்டுள்ளதால் இந்த இறைவனுக்கு பார்த்தசாரதி பெருமாள் என பெயர் ஏற்பட்டது. ஆனால் இந்த திருக்கோவிலில் 5 மூர்த்திகள் மூலவர்களாக உள்ளனர். இந்த பிரதான மூல்ஸ்தானத்தில் வெங்கடகிருஷ்ணர், முன்மண்டபத்தில் ரங்கநாதர் மற்றும் ராமபிரான் அருள் தருகின்றனர். பிரகாரத்தில் கஜேந்திரவரதர் மற்றும் யோக நரசிம்மர் ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். இதனால் இந்த ஆலயம் பஞ்சமூர்த்தி தலம் என்றழைக்கப்படுகிறது. தர்மத்தை நிலைநாட்ட வேண்டி அவதரித்தவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். மகாபாரதப் போரில் பார்த்தனுக்கு தேரோட்டியாக போரில் பங்கேற்றார். பீஷ்மர் எய்த அம்புகளை அர்ஜுனனுக்காக தானே தன்மீது தாங்கியதால் திருமாலின் முகத்தில் பல்வேறு வடுக்கங்கள் ஏற்பட்டன. இப்படி ஏற்பட்ட வடுக்களை இப்போதும் உற்சவர் திருமுகத்தில் காணலாம். இல்ல வாழ்க்கையில் நல்ல துணைவி அமைவதற்கும் மற்றும் அழகாக பிறக்கவில்லையே என்ற வருத்தத்தில் இருப்பவர்கள் இந்த ஆலயத்தில் தரிசனம் செய்வது அவசியம். இந்த ஆலயத்தில் சுவாமிக்கு திருமஞ்சனம் செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் படைத்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். விழாக்கள்: பிப்ரவரி 10 நாட்கள் ஸ்ரீ பார்த்தசாரதிக்கு லட்சார்ச்சனை திருவிழா. ஏப்ரல் 10 நாட்கள் பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதேசி மற்றும் புது வருடப்பிறப்பின் போது சிறப்பு வழிபாடு. கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். கோவில் முகவரி: ஸ்ரீ பார்த்தசாரதி திருக்கோவில், திருவல்லிக்கேணி, சென்னை 600006. கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு 1000 வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.